அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
இந்தியன் டூ இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் கமல்ஹாசன், நீங்க சினிமாவை விட்டு போகக்கூடாதுன்னு டி.ராஜேந்தர் அழுதார். நடிகர் கமல்ஹாசன் சங்கர் இயக்கத்தில் சித்தார்த், ரகுல் பிரீத்தி சிங், காஜல் அகர்வால் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள இந்தியன் டூ திரைப்படம் வரும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. அனிருத் இசையமைப்பில் உருவாகியிருக்கும் இத்திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் சங்கர், கமல், அனிருத், காஜல் அகர்வால் உள்ளிட்ட படக்குழுவினரும் நெல்சன், லோகேஷ் கனகராஜ் ஆகிய இயக்குநர்களும் கலந்து கொண்டு இயக்குனர் சங்கர் குறித்தும் கமலின் நடிப்பு குறித்தும் பேசியிருக்கின்றனர். இந்த விழாவில் பேசிய கமல்ஹாசன், இது நீளமான கதை, எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. சங்கர் அடைந்திருக்கும் இந்த உயரம் அதிர்ஷ்டம், விபத்து அல்ல. அன்று பார்த்த அதே துடிப்புடன் இன்றும் இருக்காரு. அவர் முதன் முதல்ல ஒரு கதையை எடுத்துட்டு என்கிட்ட வந்தாரு. அப்போ எனக்கு அந்த சித்தாந்தத்துல உடன்பாடு இல்லைன்னு நடிக்கல. இது எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். சங்கர் இதுக்கு பிறகும் என்கிட்ட வந்தாரு. அப்போ நான் சிவாஜி சாரை வச்சு ஒரு படத்தை இயக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். அப்போ அதே மாதிரியான கதையைத்தான் சங்கர் சொன்னார். அப்போ நான் சிவாஜி ஐயா கிட்ட இதை பத்தி சொல்லும் போது அவரும், நீ சொன்ன கதையிலும் நீ மகன் நான் அப்பா, இதுல அப்பாவும் மகனும் நீதான், இந்த கதையை பண்ணுன்னு சொன்னாரு. நான் பலரிடம் பல விஷயங்கள் கத்துக்கிட்டதால இன்னைக்கு ரசிகர்கள் முன்னாடி நிற்கிறேன். சுபாஷ்கரன் இந்த படத்தை இன்னும் பார்த்திருக்க மாட்டாரு. எங்க ரெண்டு பேரையும் நம்பி பல விஷயங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாரு. இந்த படத்துக்கு கொரோனா விபத்துன்னு பல தடைகள் வந்துச்சு. என்னுடன் இந்த படத்துல உதயநிதி உறுதுணையாக நின்றது போல அவரோடு நான் உடன் நிற்கும் நேரம் வரலாம். மருதநாயகம் படத்துக்கு ரவிவர்மன் துணை ஒளிப்பதிவாளராக வேலை பார்த்தார். இந்த படத்தில் எது கிராபிக்ஸ்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஸ்ரீனிவாஸ் மோகனுடைய வெற்றி. அது போலத்தான் சொல்ல போறாங்க. இந்த படத்துல ஒரு அசிஸ்டன்ட் என்கிட்ட உங்க கூட நான் இந்த படத்துல மறுபடியும் வேலை பார்க்கிறேன்னு சொன்னாரு. அவர் விபத்துல இறந்துட்டாரு. அதே போல் விவேக், மனோபாலா அவங்க இல்லைங்கிறது உங்களுக்கு குறையாக இருக்கலாம். ஆனால் படத்துல அது குறையாக இருக்காது. என் வயசை விட பதினைந்து வயசுதான் இந்தியன் தாத்தாவுக்கு அதிகம். என்னுடைய அடையாளம் தமிழன், இந்தியன் என்பதுதான். பிரித்தாளும் முயற்சி இந்தியாவுல நடக்காது. தமிழன் இந்தியாவை ஆளும் நாள் ஏன் வரக்கூடாது? இதையும் செய்து காட்டுவோம். இந்த விழாவுல இதை ஏன் பேசுனீங்கன்னு கேட்பாங்க. எந்த விழாவிலையும் பேசுவேன். இந்த நாட்டின் ஒற்றுமையை நாம் காக்க வேண்டும். அதைத்தான் இந்த படம் உணர்த்துகிறது. ஸ்ருதி மனசு வச்சிருந்தா நான் இப்போவே தாத்தாதான் என பேசியவர், ஒரு முறை நடிகர் டி.ராஜேந்தர் என்னை கட்டிப்பிடிச்சு நீங்க சினிமாவை விட்டு போகக்கூடாதுன்னு அழுதாரு. நான் இங்க நிக்கிறதுக்கு முக்கிய காரணத்துல அவரும் ஒருத்தர் என்று பேசியிருக்கிறார் நடிகர் கமல்ஹாசன்.